மாதா தொலைக்காட்சி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உழைப்பாளர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அக்கா நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். அக்கா, உங்க பேரு?
என் பேர் நித்ய கல்யாணி.
ஆ, அக்கா, இந்த ஹோட்டல் வைக்கணுன்ற ஐடியா உங்களுக்கு எப்படிக்கா வந்தது?
ஒருத்தவங்க சொன்னாங்க இது மாதிரி ஹோட்டல் இருக்குது நடத்துங்கன்னு சொல்லிட்டு, செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. ஹோட்டல் லைன் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்ட்டு அதனால் இறங்கி செஞ்சிட்ருக்கோம். ஒரு டூ இயர்ஸ் ஆகிடுச்சு.
அக்கா, இந்த மாதிரி அதாவது வீட்டுக்கு ஒரு நாலு பேர் சமைக்கிறதே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டம்லாம் நம்மளுக்கு தெரியும். இப்படி எல்லாருக்குமே சமைக்கலான்ற ஒரு அது உங்களுக்கு எப்படி ஊக்கப்படுத்துச்சு அந்த விஷயம்? பரவாயில்ல.
ஃபஸ்ட்டு செய்யணும்னு வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே வீட்டு சாப்பாடு மாதிரி கொடுக்குறோன்ட்டு ஒரு எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தோடனே சரி நம்மளும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஊர்லேருந்து தான் இங்கே வந்து தங்கி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக சாப்பாடு கொடுப்போம், சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது. அது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. ஓகே, எங்களுக்கு மாஸ்டர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க, அதனால் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு.
இந்த வேலையில் நீங்கள் பார்த்த ஒரு கஷ்டமான விஷயம் ஏதாவது?
நிறைய இருக்குது. ஏன்னா நாங்கள் லேடிஸுன்றப்ப வீட்டையும் விட்டுட்டு இங்கேயும் வந்து செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். மார்னிங் வந்தோன்னா நைட்டு போகிறதுக்கு லெவன் ஓ கிளாக் ஆகிடும். பசங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்றனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் ஹஸ்பண்டும் சப்போர்ட் இருக்கிறனால ஓரளவுக்கு பரவாயில்ல. டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஃபுல்லாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆள் வரலனாலும் நம்ம தான் பண்ணணும். கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷனும் இருக்கும். எல்லாத்தையும் சமாளித்து கொஞ்சம் அப்படியே வர வேண்டியதாக இருக்கும்.
உங்கள் வேலை வந்து இன்னும் சிறப்பாக நீங்கள் செய்யணும் அப்படின்றது எங்களோட வாழ்த்துக்கள் அக்கா.
அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.